ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hi viewers, S V S கேப்ப மாவுல அல்வா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேப்ப அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: SVS கேப்ப மாவு ஒரு கப், வெல்லம் ஒரு கப், நெய் நாலு ஸ்பூன், கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு ஸ்பூன், முந்திரி தேவையான அளவு. முதல்ல மிக்சி ஜார்ல ஒரு கப் கேப்ப மாவு, அதே கப்ல ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து மிக்சில நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். துணியில ஃபில்டர் பண்ணி தனியா எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவை தண்ணியில இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு சின்ன பாத்திரத்துல மண்டவெல்லத்தை போட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து கிளறி விடலாம். பாருங்க, இப்படி வந்தா போதும். நான் கருப்பு வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ கருப்பா தான் வந்திருக்கு. அடுத்து அடுப்புல கடாய் வச்சு வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி ஊத்திக்கலாம். வெல்லம் கொதிச்சதும் பிழிஞ்சு வச்சிருக்கிற கேப்ப மாவை தண்ணியில ஊத்தி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா நுர வருது, விடாம கிண்டிக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதும் கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃபிளவர் மாவை உள்ள போட்டு சேர்த்துக்கலாம். இப்படி ட்ரை ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமா நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சமா நெய் விட்டா நல்லா வாசனையா வரும். பத்து நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருந்தா நல்லா கட்டியாகி இப்படி கடாயில ஒட்டாம வரும். அவ்வளவுதான், கேப்ப அல்வா ரெடி. இது செம்ம டேஸ்டா இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.